கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 94ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய உள்ளத்திலே விசாரமான கண்ணீர்கள், கவலைகள், பாரங்கள், என்னை யாரும் விசாரிக்கவில்லையே என்ற ஏக்கங்கள், எல்லாரும் இருந்தாலும் நான் தனிமையாக இருக்கிறேனே என்ற விசாரங்கள் நம்முடைய உள்ளத்திலே பெருகும் பொழுது, மனிதனிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத அநேக பகுதிகள் நம்மிடத்திலே காணப்படும் பொழுது நம்முடைய இருதயம் ஆறுதலுக்காய் ஏங்கி நிற்கிறது. ஆனால் இந்த ஆறுதல்களை நாம் மனிதனிடத்திலே தேடுவோமானால் நிரந்தரமான ஆறுதல் நமக்கு கிடைப்பதில்லை. ஒருவேளை நம்முடைய வார்த்தைகளே நம்மை ஒருவேளை பலவீனப்படுத்த தான் செய்யும், மனிதர்கள் தருகிற சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம். ஆனால் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்வோமேயானால் கர்த்தருடைய ஆறுதல் நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதோடு மாத்திரமல்ல, நம்மளுடைய ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்திலே அவர் பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய உள்ளத்திலே இப்படிப்பட்ட விசாரங்களை பெருகும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வருமே ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. அடைக்கப்பட்ட வழிகளெல்லாம் திறக்கப்படுகிறதா இருக்கிறது. யாரும் கொடுக்க முடியாத தெய்வ சமாதானம் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய இருதயத்தையும் நிரப்புகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே இப்படிப்பட்ட விசாரத்தோடு நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தையை எதிர்பார்த்து காத்திருங்கள். அவருடைய வாக்குத்தத்தங்களை எல்லாம் சொல்லி பழகுங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவனுடைய ஒரு மெல்லிய சத்தம் நம்மளுடைய இருதயத்திலே கேட்கப்படுமேயானால் அந்த வார்த்தைகளை பிடித்து கொள்ளுங்கள். தெய்வ வார்த்தை உங்களை தேற்றுவதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணின எல்லா நன்மைகளையும் சுதந்தரிக்கும்படியான பாக்கியத்தை அந்த வார்த்தை தருகிறதா இருக்கிறது. தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தருவாரானால் நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டு தான் நாம் சுதந்திரிப்பதற்காக நமக்கு அதை வாக்கு பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நம்மளுடைய எல்லா விசாரங்கள் மத்தியிலும் நமக்கு பதில் தருகிறவர் அவர் ஒருவரே. ஆகவே தான் 2 கொரிந்தியர் 1:4 எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று வாசிக்கிறோம். ஏசாயாவை கொண்டு சொல்லும் பொழுது நானே ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லுகிறார். ஆகவே நமக்கு ஆறுதல் செய்கிற நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபுடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்ப்போமானால் யோசேப்பை விற்றுவிட்டு சகோதர சகோதரிகள் எல்லாரும் அவருக்கு ஆறுதல் சொல்ல வந்து நிற்கிறார்கள். இது ஒரு மாயையான ஆறுதல். அதற்கு அவர் இடங்கொடாதபடி கர்த்தருடைய சமூகத்தையே நோக்கி பார்க்கிறவராய் இருந்தார். யோபுவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வருகிறோம் என்று வந்தவர்கள் எல்லாம் வார்த்தைகளினாலே அவனை உருவ குத்துகிறதா இருந்தார்கள். யோபு 13ஆம் அதிகாரத்திலே யோபு சொல்லும் பொழுது, உங்கள் மேட்டிமையான பேச்சுகள் சேற்று குவியலுக்கு சமானமாயிருக்கிறது, ஆகவே மௌனமாயிருங்கள், எனக்கு வருகிறது வரட்டும் என்று சொல்லிவிட்டு அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று ஒரு வார்த்தையை அறிக்கையிடுகிறார். மனிதனுடைய வார்த்தைகளுக்கு அவன் செவி கொடாதபடி, மனிதனுடைய ஆறுதலுக்கு அவனுடைய இருதயம் சாய்ந்து போகாதபடி, கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் தனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்வதற்காக அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையை அறிக்கையாய் வெளியிடுகிறார். ஆகவே தான் இரட்டத்தனையான சுதந்திரத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆகவே மனிதனுடைய வார்த்தைகளை காட்டிலும் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறதோடு மாத்திரமல்ல, உங்களுக்கு பலன் தந்து உங்களை ஆறுதல் படுத்துகிற நல்ல தேவனாகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீர் என்னை நம்ப பண்ணின உம்முடைய வசனத்தை எனக்காய் நினைத்தருளும். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல். உடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தன்னுடைய உள்ளத்திலே யாரிடமும் சொல்ல முடியாத விசாரத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதாக. உம்முடைய ஆண்டவரே ஆறுதல்கள் அவர் ஆத்மாவை உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்துங்க. உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளை தேற்றட்டும், பாதுகாக்கட்டும், காத்துக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.